Hello guys, welcome back our YouTube channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்டன் saree வந்து எப்படி ரொம்ப ஈஸியாக வந்து பாக்ஸ் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுத்தலுக்கு விடுவோம்ல, அந்த இடத்துல வந்துட்டு நம்ம நல்லா வந்து ஃப்ளாட்டாக வந்து அயன் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா சுத்தலில் விட போகிற கிளாத்தும் வந்து அசிங்கமாக வந்து சுருங்க சுருங்கமாக இருந்துச்சுன்னா அது வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி வந்து நல்லா ஃப்ளாட்டாக வந்து அயன் பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஸோ செகண்ட் ஸ்டெப்பில் வந்து நம்மளுக்கு வந்து முன்னாடி வந்து நம்ம வந்து எவ்வளோ ஃப்ளீட் விட போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ 2-3 ஃப்ளீட் விடாமல் நல்லா வந்து ஒரு 6-7 ஃப்ளீட் வந்து வச்சிங்க அப்படின்னா வந்து நீங்கள் நடக்கும்போது அந்த ஃப்ளீட்ஸ் வந்து பார்க்கறதுக்கு வந்து அந்த லுக் வந்து நல்லாயிருக்கும் காட்டன் சாரீக்கு. ஸோ நல்லா வந்து அது நல்லா மடிப்பு வந்து மடங்கி வந்து இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து விலகாது காட்டன் saree பொறுத்தளவுக்கு. ஸோ காட்டன் saree நார்மலாகவே நம்ம வேர் பண்ணும்போது நம்மளை வந்து நல்லா லாயலாக ரிச்சாக வந்து காட்டன் saree வேர் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த லுக் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம குண்டாக இருந்தாலும் சரி, ஒல்லியாக இருந்தாலும் சரி, ஹைட்டாக இருந்தாலும் குட்டையாக இருந்தாலும் காட்டன் saree ரொம்ப வந்து அழகாக வந்து நம்மளை வந்து வச்சுக்கும். ஸோ அதுக்கப்புறமா அந்த ஃப்ரண்ட்டில் வந்து எப்படி வந்து நான் ஃப்ளீட் எடுத்தேன், அதுக்கப்புறம் வந்து பேக் சைடு இருக்க மடிப்பை வந்து நான் எப்படி வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்தேன்றதை வந்து காட்டுறேன். ஸோ ரொம்ப ஒல்லியாக வந்து காட்டும். ஸோ காட்டன் saree பொறுத்தளவுக்கு நல்லா வந்துட்டு கசங்கி கசங்கி ஒரு மாதிரி தூக்கி பஃப்னு இருக்கும் அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஸோ இந்த மாதிரி அயன் பண்ணி நம்ம வந்து saree கட்டணும் அப்படின்னா வந்து அந்த பஃப்னு இருக்கிறது வந்து இருக்காது. ஸோ ஒல்லியாக இருக்கவங்களும் கட்டலாம், குண்டாக இருக்கவங்களும் கட்டலாம். ரொம்பவே லீனாக அந்த லுக் வந்து நல்லாயிருக்கும் வந்து பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்கப்புறமா என்னோடய ஃப்ரண்ட்டில் வந்து 2 பார்டர் இருக்குல்ல, அந்த
ஸோ எனக்கு வந்து இந்த பார்டர் தான் வந்து ஃப்ரண்ட்டாக வந்து அப்படியே வேணும். ஸோ அதனால வந்து இந்த பார்டர்லேயே வந்து நான் வந்து மடிப்பு வந்து எடுக்க போகிறேன். ஸோ வந்து எனக்கு ஒரு 8 மடிப்பு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி வந்து வேணும். ஸோ வந்து உங்களுக்கு எத்தனை மடிப்பு வேணுமோ நீங்கள் வந்து அத்தனை மடிப்பு வந்து எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து எடுத்துட்டேன். ஸோ மடிப்பு எடுத்தோடனே ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஒரு பின் வந்து போட்டுடணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மடிப்பு எடுத்தோடனே இங்கே ஒரு பின் வந்து குத்தணும். ஸோ அதுதான் வந்து நம்மளோட மடிப்பை வந்து கலையாமல் வந்து வச்சுருக்கோம். ஸோ நான் வந்து ப்ளீட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு. ஸோ இது அப்படியே வந்து நம்ம வந்து
ஸோ அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா வந்து மடிப்பு எடுத்துகிட்டு அதுக்கு மேலவே வச்சு வந்து நம்ம வந்து அயன் பண்ண போகிறோம். நம்ம வந்து பின்னாடி வந்து எவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கு வேணுமோ அவ்வளோ தூரம் வந்து கரெக்டாக மடிப்பு எடுத்து பின் பண்ணி அதை அப்படியே வந்து ஒரு அயன் பண்ண போகிறோம். ஸோ இப்படி அயன் பண்ணனால நம்மளுக்கு பின்னாடி வந்து என்ன சொல்கிறது, அந்த மடிப்பு வந்து கலையாமல் வந்து ரொம்ப நீட்டாக அடுக்கடுக்காக வந்து இருக்கும். ஸோ வந்து பஃப்னு தூக்கிட்டு வந்து பின்னாடி வந்து இருக்காது. அது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக வந்துருக்கும். ரொம்ப தின்னாக ரொம்ப வந்து அந்த மடிப்பு அந்த பார்டரோடு அப்படியே வந்து ஒட்டி வந்து ரொம்ப ஒரு பேப்பர் மாதிரி வந்து இருக்கும். ஸோ அப்போதைக்கு வந்து நம்மளுக்கு வந்து பின்னாடி லுக் வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து கசங்கி கசங்கி தூக்கிட்டு இருக்காமலாம் வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி நல்லா பேப்பர் மாதிரி ரொம்ப தின்னாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டில் வந்து நான் வந்து 8 மடிப்பு எடுத்துருக்கேன். இந்த சைடு ஒரு பார்டர் இருக்குது, அந்த சைடு ஒரு பார்டர் இருக்குது, இடையில வந்துட்டு ஒரு 6 மடிப்பு இருக்குது. ஸோ அது வந்து அதை அப்படியே வச்சு நல்லா அயர்ன் பண்ணி வந்து நான் வந்து பாக்ஸ் பண்ண போகிறேன். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து சுத்தலுக்கு விட போகிற ப்ளேஸை வந்து ஃப்ளாட்டாக அயர்ன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஃப்ரண்ட்டில் நம்ம காலுக்கு கீழே விட போகிற ப்ளீட்ஸை வந்து ப்ளீட்ஸ் எடுத்து பின் பண்ணி அயர்ன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம பின்னாடி நம்ம ஷோல்டருக்கு பின்னாடி விட போகிற ப்ளீட்டை எடுத்து அயர்ன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டில் நம்ம விட போகிற ப்ளீட்ஸை வந்து ப்ளீட்ஸ் எடுத்து அயர்ன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி சாரீ வேர் பண்ணுறனால ரொம்பவே ராயலாக ரிச்சாக வந்து இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய். அதுக்கப்புறமா பாக்ஸும் போட்டு வச்சாச்சு.